2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இம்மாதத்துக்கான வாக்கு: ஆண்டவருடைய வீட்டில் என்றென்றும் வாழுவேன். ஆண்டவருடைய வீட்டில் என்றென்றும் வாழுவேன். சங்கீதம் 23:5 மற்றும் 6 வசனங்களில் தாவீது இறைவனோடு உள்ள உறவிலே அவருடைய மிகப்பெரிய ஆழ்ந்த விருப்பத்தை தெரிவிக்கின்றார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆடுகள் மேய்ப்பனோடு பசும் புல் வெளியிலும் உணவுக்காக, தெளிந்த நீரோடையிலே தண்ணீருக்காகவும் சேர்ந்து பயணிக்கின்ற போது அவரோடு இருக்கின்ற உறவிலே வலுப்படுகிறது. மேய்ப்பன் தனது உயிரை பெரிதாக எண்ணாது எதிர்பார்ப்புக்கு மேலாக ஆடுகளுக்காக தன் உயிரையும் கொடுப்பதற்காக இடைஞ்சல்கள், தடைகள், போராட்டங்கள் வருகின்ற போது எல்லாவற்றிலும் முன்னின்று வெற்றி கொள்ளுகிறார். தாவீது தானே ஒரு மேய்ப்பராக இருந்ததால் மேய்ப்பருக்கு ஏற்படும் துன்பத்தையும் இடுக்கண்களையும் நன்கு அறிந்து வைத்திருந்தார். ஒரு முறை தாவீது சிங்கத்தோடு வெற்றி கொண்ட நிகழ்ச்சியும் மற்றும் ஒரு முறை கரடியோடு போராடி வெற்றி கொண்ட நிகழ்ச்சியும் பதிவு செய்திருக்கிறார். இறைவனின் கிருபையால், கடவுள் கொடுத்த ஆற்றலால் இந்த நிகழ்வு நடைபெற்றது என்பதை அவர் நினைவு கூறுகிறார். சங்கீதம் 23:5-6 சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். விருந்து படைக்கின்ற ஆண்டவர் எதிரிகளுக்கு முன்னாக வெட்கப்படுத்த விடாது அவர்களை மேன்மைப்படுத்துவதற்காக பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறார், மேன்மைப்படுத்தி உயர்த்துகின்றார். தொடர்ந்து அவருடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. வழிந்து ஓடுகின்ற நல் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவு செய்கின்றார். தாவீதுக்கு மிகப்பெரிய ஆழ்ந்த விருப்பம் என்னவென்றால், நான் ஆண்டோடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அவருடைய வாஞ்சையும் ஆண்டவர் உறுதி செய்கிறார். அதோடு கூட ஆண்டோடைய வீட்டிலே தங்கியிருப்பதனாலே நன்மையும் கிருபையும் அவரை வாழ்நாள் முழுவதும் தொடரும் என்ற நம்பிக்கையும் அவர் பெற்றிருக்கிறார். இந்த வசனங்களிலே தாவீதின் மன வாஞ்சையை நாம் நன்கு அறிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய அர்ப்பணிப்பை வாழ்வின் நிறைவான அர்த்தமாக அமைந்தது. நான் ஆண்டுடைய வீட்டிலே நிலைத்திருப்பேன் என்ற அர்ப்பணிப்பு அவருடைய ஆழ்ந்த விருப்பத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த சங்கீதத்தின் நிறைவிலே மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் கொண்டாட்டத்தோடு இந்த சங்கீதம் தொனியாக நிறைவு செய்கின்றார். ஆண்டவரோடு உள்ள உறவிலே எந்நாளும் தங்கியிருப்பதே அவரின் மகிழ்ச்சியும் வாஞ்சையும் அர்ப்பணிப்புமாகும். நண்பர்களே, தாவீதுக்கு மாத்திரம் அல்ல, நமக்கும் இதுவே நம்முடைய வாழ்வின் நோக்கமும் நம்முடைய வாழ்வின் அர்த்தமுமாய் அமையட்டும். மேய்ப்பனோடு நடக்கின்ற உற்சாகம், மேய்ப்பனோடு பயணிக்கின்ற வாஞ்சை, மேய்ப்பன் தங்குகின்ற அவரோடு கூட சேர்ந்து நீடித்த நாட்களாய் தங்குவது நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்தும். இந்த விருப்பமும் வாஞ்சையும் வாழுகின்ற போது இந்த மாதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான மாதமாய் அமையட்டும். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.